Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ரோமர் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. ஆமென், அல்லேலூயா. பாருங்க, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். பாருங்க, நீதிமான் பிழைக்கிறதே விசுவாசத்தினால்தான். விசுவாசம் மிகவும் முக்கியமான ஒன்று. பாருங்க, விசுவாசம் பிசாசு கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் தேவகுமாரன்கிறத விசுவாசித்து அவன் நடுங்குகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் விசுவாசம் வைக்கிறதோடு மட்டுமல்ல, விசுவாசம் அந்த கிரியையினாலே வரும். விசுவாசம், அதாவது கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று யாக்கோபிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ விசுவாசம், கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. அப்போ நாம் விசுவாசிக்கிறோம் என்றால் இயேசுவை நாம் இருதயத்தில் முழுமையாக விசுவாசிக்கிறோம் என்றால் நம்மக்கிட்ட கிரியைகள் வெளிப்பட வேண்டும். என்ன கிரியைகள்? விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கப்படி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி. பாருங்க, விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி, தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. பாருங்க, அப்போ கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. அப்போ கிரியை செய்ய வேண்டுமென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அவர் ஜீவனுள்ள தேவன் என்றதை நாம் விசுவாசிக்கிறோம் என்றால் நம்மளால் சும்மா இருக்கவே முடியாது. ஆண்டவரை பற்றி அநேகருக்கு நாம் எடுத்து சொல்வோம், சுவிசேஷம் அறிவிப்போம். சுவிசேஷம் என்பது அறிவிப்பது ஒரு கிரியை. அதனால் என்ன வருகிறது, வெளிப்பாடு வருகிறதுனா தேவ நீதி வெளிப்படுகிறது. தேவநீதி, தேவநீதி வேதத்தில் உள்ளபடி அதன்படி நடக்க வேண்டும் என்ற வாஞ்சை விருப்பம் நமக்குள்ளே இருக்கும்போது தேவ நீதி வெளிப்படுகிறது. அப்போ தேவநீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தப்படுகிறது. நம்மட்டிருந்து அது வெளிப்படும் கிரியையுள்ள வாழ்க்கை. நாம் சாட்சியாக ஆண்டவருக்கென்று சாட்சியாக எழும்பி பிரகாசிப்போம். இதுதான் சாட்சி. நாம் ஆண்டவருக்காக ஒளி கொடுக்கிற பிள்ளைகள். நாம் கிறிஸ்துவை வெளிப்படுத்த வேண்டும். இதுதான் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசம் கிரியையோடு வர வேண்டும். நம்மளோட செயல்பாடுகளில் அந்த விசுவாசம், ஆண்டவர் மேல் வைக்கிற விசுவாசம் நம்மளோட செயல்பாடுகளில் இருக்க வேண்டும்.
ஆண்டவருக்கென்று சாட்சியாக நாம் வாழ வேண்டும். நம்மளை காண்கிறவர்கள் கிறிஸ்துவை காண வேண்டும். அல்லேலூயா. வேளையில் நாம் இந்த சிந்தையோடு நாம் ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்த்து இந்த புதிய நாளை துவங்குவோமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நேற்று இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நிறைந்தவரே, பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக ஆண்டவரே அப்பா, இந்த 14ஆம் தேதி 2025 வருடத்தில் மார்ச் மாதத்தை காண கிருபை செய்தீரே. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியம் தந்து இந்த மட்டும் பாதுகாத்து வழி நடத்துகிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. விசேஷமாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே அப்பா, இந்த புதிய நாளில் ஆண்டவரே புதிய கிருபையினால் நிரப்புங்கப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொருவரும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உங்களுடைய பிரசன்னம் ஆண்டவரே எங்களை ஒவ்வொருவரும் நிரப்ப முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கைட்டு செய்கிற எல்லா வேலையும் நீங்கள் ஆசீர்வதிக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா, பொழுது விடிந்தது நாங்கள் ஆண்டவரே அப்பா செய்கிற வேலைகள் எல்லாத்திலும் உங்களுடைய கரம் கொடுந்து நடத்த முடியாது ஜெபிக்கிற கர்த்தாவே, நீர் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கு விரோதமாக செய்யப்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகள் நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்துகிற கர்த்தாவே ஆண்டவர், இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொரு ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, மீதியை முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.